வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. யார் நீ? அவர் கேட்ட டோன் வேறு, நம்ம கொஞ்சம் மரியாதையாக சொல்கிறோம். CV Shanmugam ஆவேச பேச்சு. அப்போ CV Shanmugam எதை சொல்ல வராரு? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறோம் அப்படின்ட்டு இன்றைக்கி அண்ணாமலை அவர்கள் ஒரு முயற்சி எடுக்கும்போது டிடிவி தினகரன் இப்போ பேசிய பேச்சு, எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக கேண்டிடேட் அப்படின்னு சொன்னால் நாங்கள் போகிறதுல இன்னும் தெளிவாக தான் இருக்கோம், போக மாட்டோம், பிஜேபி கூட்டணிக்கு போக மாட்டோங்கிறார். அப்போ அண்ணாமலை பார்த்ததுக்கப்புறம் ஏன் இப்படி சொல்கிறாரு? அப்போ பிஜேபியுடைய திட்டம் தான் என்ன? எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி CV Shanmugam சொல்கிறத வச்சு பார்க்கும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பேசினது தான். நம்ம ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருந்தோம்? இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமி தான், யாரையும் சேர்க்க மாட்டார், பிஜேபியே சொன்னாலும் சேர்க்க மாட்டார், பிஜேபி சொல்லாத அவர்கிட்ட, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பற்றி தெரியும். இப்போ CV Shanmugam சொன்னது செங்கோட்டையன் உட்பட பலருக்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை தான். நம்ம ஏற்கனவே சொன்னோம், செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடைக்கிறதே கஷ்டம்னு. எடப்பாடி பழனிசாமிக்கு திருச்செங்கோட்டில் நேற்று பெரிய வரவேற்பு. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து இவர் இல்லை, நம்ம செங்கோட்டையன் ஊருக்கு போயிட்டார். ஆனாலும் பெரிய வரவேற்பு. அப்போ செங்கோட்டையனிடம் இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, பல பேர் வந்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் இன்றைக்கி CV சண்முகத்துடைய பேச்சு, அதாவது ஒருங்கிணைப்பு அப்படின்னு யாராவது இனிமேல் சொன்னாங்கன்னா அதிமுகவில் கட்டம் கட்டிடுவாங்க. அதை இன்னும் அழுத்தமாக சொல்கிறார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா CV Shanmugam அவர்கள் அமித்ஷாவை பார்க்க போகும்போது கூட இருந்திருக்கார். அப்போ அமித்ஷா இதெல்லாம் பற்றி பேசியிருந்தால் இந்நேரம் CV Shanmugam இந்த மாதிரிலாம் பேச மாட்டார். இப்போ CV Shanmugam இந்த அளவுக்கு இறங்கி பேசுகிறாருன்னா அதில் 1000 அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று. இன்னொரு விஷயம் CV Shanmugam பேசினதுலையே, இப்போ செங்கோட்டையன் அவர்கள் ஒரு தனி மரமாகி விட்டார். செங்கோட்டையனுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில. அவர் பிஜேபியை நம்பி பண்ணியிருக்கலாம், பிஜேபி கை விட்டாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை ஏதாவது சொல்லியிருக்கலாம், அண்ணாமலையும் கை விட்டார். ஏன் அண்ணாமலைக்கே பிரச்சனை. இப்போ திடீர்னு வந்து ஒருங்கிணைப்புக்கு நான் எல்லா இடத்துக்கும் போகிறேன்னு அண்ணாமலை சொல்கிறதுடைய காரணம் என்ன? நல்லா யோசனை பாருங்க. அண்ணாமலையோட நோக்கம் என்ன? டிடிவி, ஓபிஎஸ் எல்லாத்தையும் சேர்த்து இந்த அணி வலிமையாகி எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆகிறத அண்ணாமலை உள்ளத்தில் விரும்புவாரா? அப்போ என்ன நோக்கம்? போய் பார்ப்பார், டிடிவி தினகரன் போய் பார்ப்பார். பார்த்துட்டு என்ன நீங்கள் கொஞ்சம் பாருங்கண்ணே, இப்படி தானே பேச முடியும், என்ன பாருங்க, கூட்டணிக்கு வர சொல்லி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க? அண்ணாமலை போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்கிறாரு. மறுபடியும் சொல்கிறோம், இவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு நினச்சா பிஜேபி நினச்சா ஒருங்கிணைக்க முடியும். டிடிவி தினகரன் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது, தூசி தட்டினா போதும், வரக்கூடிய தேர்தலே நிற்க முடியாது அவரால். பிஜேபி நினச்சா பண்ணுமா பண்ணாதான்? நீங்களே சொல்லுங்கள். பிஜேபி எதையும் பண்ணும். இவரை ஆஃப் பண்ணுறதுனா பெரிய விஷயமா? அதெல்லாம் தெளிவாக பண்ணுவாங்க. இன்னொன்று, டிடிவி தினகரன் அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், டிடிவி தினகரன் நீங்கள் சாதாரணமாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. ஓபிஎஸ் அவர் பெருசாக பிரச்சனை பண்ண மாட்டார், இப்போ பண்ண பிரச்சனைலாம் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் டிடிவி தினகரன் மட்டும் அதிமுக இந்த கூட்டணிக்குள்ளே வந்து இல்லை அதிமுக கூட வந்துட்டாருன்னா அவரால் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனை, அது நல்லா தெரியும். எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு ஸ்மார்ட்டான அரசியல்வாதியோ அதே மாதிரி டிடிவி தினகரனும் ஒரு ஸ்மார்ட்டான அரசியல்வாதி. அவ்வளோ ஈஸியாக டிடிவி தினகரனை எடை போட முடியாது. அது அமித்ஷாவுக்கும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடிக்கும் தெரியும்.
ஒவ்வொருத்தரும் மிஞ்சினவங்க இருக்காங்களா, அந்த மாதிரி ரெண்டு பேரும். இப்போ டிடிவி தினகரனோட எண்ணம் என்ன, எப்படியும் எடப்பாடி பழனிசாமியை நம்ம வேற ரூட்டில் மாற்றிடலாம் அப்படின்னு அவருக்கு அண்ணாமலை கொடுத்த ஹோப்பில் அவர் பேச ஆரம்பித்து இன்னைக்கு அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கார். இப்பயும் அவர் பிடிவாதம் பிடிப்பதற்கான காரணம் என்னன்னா சீட் அதிகப்படுத்த தான், வேற ஒன்றும் இல்லை. என்டிஏ தான் அவருடைய ஆப்ஷன். ஏற்கனவே சொல்லிட்டார்ல, என்னுடைய முதல் ஆப்ஷன் என்டிஏ. சரி, நான் ஏன் விஜய் அவர்கள் கட்சிக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு கேட்கலாம். விஜய் கட்சிக்கு போகலாம், விஜய் கட்சியில் சீட்டு கொடுப்பாங்க, நோட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி கடுமையான நிதி நெருக்கடியில் இருக்குது கட்சி. ராயப்பேட்டையில் இருக்க அலுவலகத்தை காலி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே 2-3 எலெக்ஷனில் நின்றுட்டாங்க தொண்டர்கள். அப்படிங்கும்போது இன்றைக்கி ரொம்ப பெரிய பிரச்சனை. கூட்டணி குறித்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும்ங்கிற இடத்துல இப்போ சொன்னாலும் இன்றைக்கி சொல்லலாம், கூட்டணி குறித்து மறுபரிசீலனை செய்ய மாட்டேன்னு. பிஜேபி நினைத்தால் உள்ளே கொண்டு வர முடியாதா? பிஜேபி என்ன நினைக்குன்னு தெரியாது. ஏற்கனவே தி ஹிந்து பேப்பரில் வந்திருக்க செய்தி, 20 தொகுதியில் டிடிவி தினகரன் போன தடவை திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புக்கு உதவினார். இப்போ கடைசியாக மைக்ரோ லெவல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி எதை யோசிக்கும்? சசிகலா அவர்களுடைய அந்த அந்த சொத்துக்கெல்லாம் இப்போ வந்து ரெய்டு போயிருக்குது, பார்த்துருப்பீங்க, சிபிஐ ரெய்டு மதுபான ஆலைக்கெல்லாம். சசிகலா அவர்களை வந்து ஆஃப் பண்ண முடியாது. இனிமேல் பொதுச் செயலாளர்னு போடாதீங்க, அவ்வளோதான். போட்டிங்கன்னா சிக்கல் வரும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவங்களே 21 எப்படி ஒதுங்குனாங்க, எதனால் ஒதுங்குனாங்க, யார் சொல்லி ஒதுங்குனாங்க? பிஜேபி சொல்லி ஒதுங்குனாங்க. அதே பிஜேபி அதிமுக பிரச்சாரம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னால் பிரச்சாரம் பண்ணாமே இருப்பாங்க. நம்ம ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் சார், பிஜேபி அப்படிங்கிறது ஆடக்கூடிய ஆட்டம். எடப்பாடி கையில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து சசிகலா அவர்களையோ ஓபிஎஸ் அவர்களையோ டிடி அவர்களையோ எப்படி உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பிஜேபிக்கு தெரியும். இவங்களுக்கு எப்படி பிரச்சனை கொடுக்கணும்னு பிஜேபிக்கு தெரியும். விஜய் அவர்களுக்கு பிரச்சனைக்கு வந்தால் விஜய்க்கு இன்னும் தொல்லை கொடுப்பார்கள். விஜய் வரதுனால நமக்கு பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சால் விஜயை ஊக்குவிப்பார்கள். இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஜேபி. எடப்பாடி பழனிசாமி பிஜேபியில் சேர்ந்ததால் பல நன்மைகளை பெற்றிருக்கிறார். மதவாத கட்சி ஓட்டு போகுது, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடன் சேர்வதற்கு முன் சேர்ந்ததுக்கு பின் கணக்கு போட்டு பாருங்க. சேர்ந்ததுக்கு பின் எடப்பாடி பெற்றது என்ன? திமுக தம்பிகள் மீது ரெய்டு, ஏகப்பட்ட ரெய்டு. இன்னொரு பக்கம் இதுவரை நான் கட்சியை கைப்பற்றுவேன்றத ஓபிஎஸ் ஆஃப் ஆயிட்டாரு, டிடிவி தினகரன் அமைதி ஆயிட்டாரு. இப்போ சொல்லிட்டு இருக்காரு, முதல்ல அமைதியாக இருந்தார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிவி சண்முகத்தின் பேச்சு, செங்கோட்டையன் பேசி மாட்டிக்கிட்டாரு. நிறைய பேர் பேசலாம்னு நினைக்கும் போது பேசினீங்கன்னா முடிஞ்சது கதை. இப்போ சிவி சண்முகத்தினுடைய பேச்சு எடப்பாடியோட பேச்சு மட்டுமில்லை, அமித்ஷாவுடைய பேச்சு, அதில் மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கி அந்த சிவி சண்முகத்தை இப்போ சிவி சண்முகம் இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக கொதிக்கிறாருன்னா எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய மெசேஜாக தான் பார்க்குறோம். இன்னொன்று மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பணம் வச்சுருக்கவங்க பிஜேபியை பகைச்சிக்க முடியாது. டிடிவி தினகரன் நிற்பார், அவர் ஒரு 20 தொகுதியில் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியை தோக்கடிப்பார். அது பிஜேபி விரும்புன்னு நினைக்கிறீங்க? இது அண்ணாமலையோட ரோல் என்ன? அண்ணாமலைக்கு கண்டிப்பாக பிஜேபியிலேருந்து சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே நிறையா எல்லா மாநிலத்திலையும் ஒரு கட்சிக்கு உழைச்சாங்கன்னா அவங்களுக்கு கௌரவத்தை கொடுப்பார்கள். இலகணேசனுக்கு கௌரவமாக கவர்னர் பதவி கொடுத்தாங்க, தமிழிசைக்கு கொடுத்தாங்க.
சிபிஆர் துணை ஜனாதிபதி ஆக்கியிருக்காங்க. ஆனால் அண்ணாமலை இவ்வளோ தூரம் கட்சிக்காக உழைச்சிருக்காரு, கட்சியை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திட்டார். அவரை ஏன் பதவி இல்லாமல் தொண்டனாக வைத்திருக்கிறார்கள்? ஏனென்றால் அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் பிஜேபிக்கு சென்று விட்டது. அண்ணாமலை அன்பு கூட்டம், தலைவன் உருவாகிறான், தனி கட்சி ஆரம்பிக்கும் போது உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதெல்லாம் அண்ணாமலையுடைய பேச்செல்லாம் டெல்லிக்கு போகாமையா இருக்கும், பார்த்துருந்துக்கு சொல்லுங்கள், அவ்வளோதான். டெல்லி இதற்கு முன்பு சத்யபால் மாலிக்கிலிருந்து தன்கரை நடத்திய விதம் நமக்கு தெரியும். அண்ணாமலையை தூக்கி போட்டுருவாங்க, தூக்கி போடக்கூடிய கட்சி தான். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல அண்ணாமலை வந்து தமிழ்நாடுடைய தலைவராகி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேகமாக போயிட்டு இருக்கும்போது நம்ம இந்த வார்த்தையை சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நாள் அண்ணாமலை அவர்களை இதே பிஜேபி தூக்கி போடும், நடக்கும். ஏன்னா பிஜேபி யாரையும் வந்து பிஜேபிங்கிறது, ஏன்னா அண்ணாமலையுடைய எண்ணம் எப்படி, அண்ணாமலை பிரதமர் ஆகணுங்கிறாரு, ஜனாதிபதி ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், பல கனவுல இருக்கார். அவர் பேச்சிலே நமக்கு நிறைய தெரியுது. அப்போ அப்படி பேசக்கூடிய அண்ணாமலை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராவது என்ன ஒற்றை கடமைன்னு சொல்ல வச்சுட்டாங்களா இல்லை இல்லையா? அது காரணம் என்ன? மிரட்டல் தான். பார்த்துக்கோங்கப்பா, இல்லை இடி வந்துடும், முடிஞ்சு கதை. நீங்கள் சொல்லியிருப்பாங்களான்னு கேட்டால் சொல்லாமல் இருந்தால் தான் ஆச்சரியம், சொல்லியிருப்பாங்க. டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஸையும் இவர் கூட்டணிக்குள்ள கூட்டு வரதுல அப்படி என்ன இவருக்கு என்ன, அவர் தான் தொண்டனாச்சே, இவரே வாலண்டியராக ஏன் போகிறாரு? இன்னொன்று நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் நயினார் நாகேந்திரன் போகலன்ட்டு. நயினார் நாகேந்திரன் எதுக்கு போகணும்? அவரை பிரிச்சார். டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் இந்த அளவுக்கு தூண்டி விட்டது யார்? வெளிப்படையாக சொல்கிறோமே, அண்ணாமலை அவர்கள் தானே. ஏன்னா அண்ணாமலையை என்ன இதுக்கு முன்னால் பேசிகிட்டு இருந்தாரோ, அண்ணாமலை ஆஃப் ஆனதுக்கப்புறம் டிடிவி தினகரன் பேசுகிறார். அது காரணம் என்ன? இப்போ டிடிவி தினகரன் டக்குன்னு உள்ளே வந்துடுவாரா? அவர் அப்படி தான் பிகு தான் பண்ணிகிட்டு இருப்பார். அவரை உள்ளே கூட்டு வரணுமா இல்லை ஜெயிலுக்கு அனுப்பணுமான்னு முடிவு பண்ணது பிஜேபி தான். தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போது வேண்டுமானாலும் அதிமுக பிஜேபி கூட்டணி கொஞ்சம் ஷேக்கார மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அதெல்லாம் பிஜேபி பண்ணிருங்க. ஏங்க இப்போ பல மாநிலங்கள் நீங்கள் யூபியில் பார்த்தீங்கன்னா அந்த இது நிஷாந்த் பார்ட்டியிலேருந்து எல்லாத்தையும் உள்ளே கொண்டு அனுப்பிரியா பட்டேல் ஒவ்வொரு விஷயமும் மைக்ரோ லெவலில் பண்ணுவாங்க. பீகாரில் கடைசி நேரத்தில் பிரகாஷ் அம்பேத்கர் வந்து உத்தவ் தாக்கூர் போய் சேர்ற மாதிரி இருந்துச்சு எம்எல்ஏ எலெக்ஷனில். 1 மணிக்கு இவர் சேர போகிறார், 12 மணிக்கு நட்டா அவரோட பேசுகிறாரு. தனியாக நிற்க வைக்கிறாங்க, காசு கொடுத்து தனியாக நிற்க வைப்பாங்க சார் இன்றைக்கி. அப்போ திமுக வந்து ஓபிஎஸ்க்கு காசு கொடுக்கும், பின்னால் இருந்து எல்லாத்தையும் வந்து பிரேமலதா அவர்களை கூப்பிட்டு பேசுவாங்க. இதெல்லாம் பிஜேபி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்க. திமுக பெரிய கட்சியா பிஜேபி பெரிய கட்சியா? இந்தியாவே ஆட்டி படைக்கக்கூடிய கட்சி சார் அவங்க. திமுகவெல்லாம் ஊதி தெளிவார். திமுக ஸ்டாலினே மேலே அங்கே போய் பார்க்குறாருல. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் என்ன தொடர்ந்து சொல்கிறோம். இன்றைக்கி டிடிவி தினகரன் அவர்களை உள்ளே சேர்க்கணுமான்னு பிஜேபி முடிவு பண்ணும். மறுபடியும் CV Shanmugam ஆக்ரோஷமான பேச்சை பார்த்து ஒன்று தெரியுது. அப்போ செங்கோட்டையனை கட்சியில் கட்டம் கட்ட ரெடி ஆகிவிட்டார். அதற்காக செங்கோட்டையன் பேச ஆரம்பித்திருக்கிறார். இன்னும் நிறைய பேர் பேசுவார். யார்ப்பா நீ தேவையில்லாம ஏன் சொல்கிற, இவரை கட்சி விட்டு நீக்கங்கிற ஓசம் அதிகமாகும், நோட்டீஸ் அனுப்பலாம். கட்சியை விட்டு நீக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, கட்சியில் இருந்தாலும் சீட்டு கிடைக்கப் போவதில்லை. செங்கோட்டையனோட அரசியல் எதிர்காலம் இப்படி ஆகும்னு அவரே நினைச்சிருக்க மாட்டார். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.